விதவைகள் பென்ஷன் வந்து கொஞ்சம் பாண்டிச்சேரியில வாங்கிட்டு இருக்காங்க. அந்த விதவை பென்ஷன் வாங்கக்கூடியவங்களுடைய வயது வரம்ப நாங்க வந்து கணக்கு எடுக்கும் போது அதிகமான பேர் 25ல இருந்து 40 வரைக்கும் உள்ள பெண்மணிகள் வந்து விதவை பென்ஷனை வாங்கக்கூடியவங்களா இருக்காங்க. இது எதனால அப்படின்னு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்படும் போது அதுல என்ன தெரியப்படுத்துறதுன்னா, ஆண்கள் வந்து குடி போதையினாலையும் தங்களுடைய உடல் நலத்தை இழந்து இறக்கக்கூடியவர்கள் தான் அதிகமா இருக்காங்க. ஆனா பெண்களுடைய வாழ்க்கையை, பெண்களுடைய தாலியை இந்த NR BJP அரசு கணக்குலையும் கருத்துலையும் கொள்ளாம அவர்களுடைய சுய லாபத்துக்காகவும் அவங்களுடைய கள்ளம் கட்டணுங்கிற எண்ணத்துக்காகவும் NR BJP அரசு இன்னும் 5-6 சாராய ஆலைகளுக்கு அப்ரூவ் கேட்டுட்டு இருக்காங்க. இத மகளிர் காங்கிரஸ் சார்பாக, புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் அனைத்து மகளிர்களுமே இதை வன்மையா கண்டிக்கிறோம். இன்னும் எத்தனை தாலிய பறிக்க போறீங்க? இன்னும் எத்தனை வந்து நீங்க பப்பு, டிஜே, இன்னும் எத்தனை சாராய ஆலைகளுக்கு வந்து அனுமதி கொடுக்க போறீங்க? பாண்டிச்சேரிய இந்த மாதிரி ஒரு சுடுகாடா விதவைகள் வாழக்கூடிய அங்கங்களாக நீங்க இந்த ஆன்சரை இப்படி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திருத்தறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. ஏன்னா இந்த RSS BJP உடைய அஜெண்டாவே என்னன்னா, அம்பேத்கருடைய அரசியல் அமைப்பை மாற்றி சனாதன தர்மத்தை கொண்டு வரணும், கோதாக்ரே எழுதிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வரணுங்கிறதே அவர்களுடைய முக்கிய எண்ணமாகவும் பதிவாகவும் இருக்கு. இதனால அவங்க பல வகையான விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. இதுல முதன்மையா அவங்க கைய வச்சிருக்கிறது இறையாண்மைக்கு எதிராக முஸ்லிம்களின் மேல் சட்ட ரீதியாக தாக்குதல் நடத்துகிறார்கள். இது வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுடைய இறையாண்மையை பாதிக்கப்படும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப யூபியில நடந்த கும்பமேளால RSS வந்து ஒரு அஜெண்டாவை நிறைவேற்றிருக்காங்க. இறையாண்மை முஸ்லிம்களை வந்து நீங்க வந்து அடிச்சு சாவடிங்க, நீங்க வந்து எந்த மாதிரி வேணாலும் விஷயங்கள் பண்ணுங்க, 1,00,000 பேர் வந்து நீங்க வந்து தயாரா இருக்கணும், உங்க உயிரையும் வந்து துச்சமா மதிச்சு நீங்க வந்து தியாகம் பண்றதுக்கு தயாரா இருக்கணும் அப்படி.